கோட்டை இருக்கும். வேலூருக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த கோட்டையில சிப்பாய்கள் என்ன பண்றாங்க, புரட்சி செய்யறாங்க. இந்த புரட்சிக்கு தூண்டுகோலாக இருப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திப்பு சுல்தான் இருக்கார் இல்லையா, அவர் கொல்லப்படுறார், அவர் தூக்கில் ஏற்றப்பட்டு விடுகின்றார். பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடியதற்காக தூக்கில் ஏற்றப்படுகின்றார். அவருடைய பிள்ளைகளை பிடிச்சு கொண்டு வந்து வேலூர் அந்த கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய சிறைச்சாலையில அடைச்சி வச்சிருக்கான். அவங்க வந்து தூண்டி விடுறாங்க. தூண்டி விட்டு இந்த பிரிட்டிஷாரை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தூண்டி விட்டு சிப்பாய்கள் போராட்டம் பண்றாங்க. இது எப்போ 1806 நடக்குது. அப்புறம் 1857 பெரும் சிப்பாய் கழகமாக அது மாறுது. பிரிட்டிஷாருடைய அந்த சிப்பாய்கள்லேயே வந்து இந்தியாவை சேர்ந்த சிப்பாய்களும் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் இருந்தாங்க, அந்த சிப்பாய்களும் இருந்தாங்க. அப்ப அந்த சிப்பாய்களுக்குள்ள என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷார் வந்து பிரிவினை ஏற்படுத்துறான். முஸ்லீம் இந்து முஸ்லீம்ங்கிற பிரிவினை. அப்ப இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் எல்லாம் ஒன்றா தான் இருக்கு. முஸ்லீம்களும் இந்து பெருமக்களும் வந்து பாதி பாதியா இருக்கிறாங்க. 50-50% மெஜாரிட்டியா இருக்கிறோம் நம்ம. இன்னைக்கு மைனாரிட்டின்னு சொல்றாங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து மெஜாரிட்டியாக நம்ம இருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் பிரிட்டிஷார் திட்டமிட்டு என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, இவர்களுக்குள் பிரிவினை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கிகள் இருக்கு இல்லையா, அந்த துப்பாக்கிகள்ல பன்றியுடைய கொழுப்பை தடவுறான். சில துப்பாக்கிகள்ல மாட்டினுடைய கொழுப்பை தடவுறான். தடவி இவங்க கையில கொடுக்குறான். இது இவங்களுக்கு தெரிஞ்சு போகுது. அப்ப இந்துக்கள் வந்து மாட்டை தெய்வமா நினைக்கிறவங்க, முஸ்லிம்கள் வந்து பன்றியை வந்து சீண்ட மாட்டாங்க, ஹராமா நினைக்கிறவங்க. அப்ப அவன் திட்டமிட்டு என்ன பண்றான், அதுல வந்து அந்த இதை தேய்ச்சி என்ன பண்றான்னு சொன்னா அவங்க கையில கொடுக்குறான். இது தெரிஞ்சு அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா சிப்பாய் கலகம் நடக்குது. அதுல வந்து போராட்டங்கள், பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. அதுல முஸ்லிம்ஸ் தான் முன்னணியில இருக்கிறாங்க. எல்லா அந்த சம்பந்தப்பட்ட போராட்டங்கள் இருக்கு இல்லையா, எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு. காந்தியினுடைய உப்பு சத்தியாகிரகம் அந்த போராட்டம், அதே மாதிரி தண்டி யாத்திரை, அப்புறம் நிறைய அவர் வந்து அந்த போராட்டங்கள் நடத்துறாருல்ல, அந்த போராட்டங்களில் முன்னணியில் இருந்தவர்கள் முஸ்லிம்கள் தான். இந்த காந்தியினுடையது மட்டுமல்ல, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருந்தார் இல்லையா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஒரு இந்திய தேசிய இராணுவம்னு ஒரு இராணுவத்தை அமைக்கிறார். அந்த இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்தவர் ஒரு முஸ்லீம். நிறைய அவருக்கு வந்து பொருளாதாரம் தேவைப்படுது. அப்ப வந்து வல்லல் ஹபீப் முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் என்ன பண்றாருன்னு சொன்னா, அந்த நேரத்திலே 1 கோடி ரூபாய், எப்போங்க 1947க்கு முன்னாடி நான் சொல்றேன், ஒரு